பார்க்குறதுக்கு நம்ம அம்முவை கேட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்கள் எப்படி பார்க்குறான்னு, எப்படி ஜன்னல் வழியாக எட்டி எட்டி பார்த்துட்ருக்குறா. ஜன்னல் இல்லை கேட்டு வழியாக. செம்ம குறும்பு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படின்னு. ரோட்டு பார்க்குறதுல நம்பர் ஒன். அம்மு அம்மு என்ன தெரியுதாங்க? என்ன தெரிகிறது? ஆ அம்முக்குட்டி இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படின்னா நம்ம உட்காரவே விட மாட்டாங்க இவங்க ரெண்டு பேரும். இப்படி தான் உட்கார்றதுக்கு உட்காரவே கூடாது. உட்கார்ந்தா வந்து தொத்திடுவாங்க. கொஞ்சம் கூட நம்ம இங்கே வந்து சேரில் நிம்மதியாக ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார முடியாது. உட்கார்ந்தா போதும், மடியில் வந்து படுத்துக்க வேண்டியது. என்ன உனக்கு அவ்வளோ செல்லம், என்ன உனக்கு அவ்வளோ செல்லம்? ஆ ராஜா அங்கே வயிற்றுச்சல்ல என்ன பண்ணுதுன்னு பாருங்க. திருப்பியும் போய் ரோட்டு பார்க்குறேன். என்னதான் ரோட்டில் என்ன தெரியுதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். வாழை வேற ஆட்டிக்கிட்டு. ராஜா என்ன பார்த்துட்டு இருக்கிறாங்க அம்மா? உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்கே போச்சு? கத்தரிக்காய் கூடையில் தூங்க போச்சு. கத்தரிக்காய் எட்டி வந்துருச்சு. அம்மா அம்மோ அங்கே என்ன தெரியுது அப்படி பார்க்குற நீ? மாட்டா. உட்காருங்க. ஏ ஏ ஏ என்ன?